அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வாழ்க்கையின் அடிப்படையான அனைத்து விஷயங்களும் அடங்கிய இடம் எதுன்னா ஐந்தாம் இடம். அதை பற்றி பார்ப்போம். ஐந்தாம் இடத்திலேயே அனைத்தும் அமைந்துள்ளது. குலதெய்வம் வந்து விடுகிறது. அறிவு, அதிர்ஷ்டம், கல்வி, செல்வம், பூர்வீகம், முன்னோர்கள் வாழ்ந்த இடம், வாரிசு, யோகமா பாவமா அனைத்தும் அடங்கியிருக்கிறது. வாக்கியாதிபதியாகிய ஒன்பதாம் இடம்தானே தந்தை வழி முன்னோர்களை குறிப்பதுன்னு கேட்கலாம். ஆனால் தலைமை செயல செயலகமாக இதயமாக இருப்பது ஐந்தாம் இடம்தான். மனக்காரகன் சந்திரனாக இருந்தாலும் சந்திரன் நிறைய எண்ணங்களை தொடர்ச்சியாக கொடுப்பான். ஆனால் ஐந்தாம் இடம் ஞானத்துடன் அமைந்திருந்தால் வாழ்க்கையில் நடந்த தீய நிகழ்வுகளை அதன் போக்கில் விட்டுவிட்டு நல்ல எண்ணங்களை, நல்லோர் துணையை, நல்ல எண்ணங்களை, நல்ல முடிவை நோக்கிய சிந்தனையை கொண்டு வரும். பின்பு சிந்தனை செயலாகும். அதனால் நல்ல ஆக்கப்பூர்வமான வெற்றிகள் வந்து சேரும். இதுதான் விதியை மதியால் வெல்வது. ஆனால் அதுக்கு மிக முக்கியமாக அஞ்சாம் இடம் நன்றபடியாக ஞானத்துடன் அமைந்திருக்க வேண்டும். அதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. அதை போக போக சொல்லுகிறோம். இதற்கு குல தேவதைகளும் முன்னோர்களின் ஆசையும் பெறவும் ஐந்தாம் இடம்தான் வழிகாட்டுகிறது. ஐந்தாம் வீடு ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரியனுடன் சம்பந்தப்பட்டால் சிவகணத்தின் பரம்பரை தெய்வமான முனியப்பன், வீரபத்திரன் போன்ற தெய்வங்கள் அமைந்திருக்கும். ஐந்தாம் இடம் சந்திரன் சம்பந்தப்பட்டால் பெண் தெய்வங்களாக அமைந்திருக்கும். ஐந்தாம் இடம் செவ்வாய் சம்பந்தப்பட்டால் சூலம் ஈட்டி தாங்கிய தெய்வம், வீரம் கொண்ட தெய்வங்களாகவும், புதன் சம்பந்தப்பட்டால் ஐயனார் நாமம் போட்ட தெய்வங்களாகவும், குரு சம்பந்தப்பட்டால் நம் குடும்பத்திலேயே குருபோல் வாழ்ந்து நன்மைகள் செய்து இறைநிலையை உணர்த்திய பெரியோர்களாக அவர்களே தெய்வமாக இருந்து அந்த குடும்பத்தை காப்பவர்களாக அமைந்திருக்கும். சுக்கிரன் என்றால் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டிருந்தால் அலங்கார பெண் தெய்வமாகவும், ஐந்தாம் இடம் சனி தொடர்பு கொண்டிருந்தால் காவல் தெய்வம் ஐயனாராகவும், ராகு என்றால் புற்றுள்ள பெண் தெய்வம், உருவம் இல்லாமல் ஆயுதம் மட்டும் வைத்து கும்பிடும் தெய்வமாகவும், மதுபானம் படையல் செய்யும் தெய்வமாகவும், கேது எனில் ஆண்கள் மட்டும் கும்பிடும் தெய்வமாகவும், பலிகைக்கும் தெய்வமாகவும் இருக்கும். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதற்குரிய வழிபாடுகளை முறையாக செய்வதற்கு வழிகாட்டுவது ஐந்தாம் இடம் என்ற பூர்வ புண்ணியஸ்தானம்தான்.
நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் நெருப்பு ராசியில் சம்பந்தப்பட்டிருந்தால், நெருப்பு ராசி என்பது ஜோதிடர்களை கேட்டால் சொல்லுவார்கள். அப்படி நெருப்பு ராசியில் சம்பந்தப்பட்டிருந்தால் உக்கிர தெய்வமாகவும், நில ராசியனில் சம்பந்தப்பட்டிருந்தால் மணல் மேடு நிறைந்த பகுதியில் உள்ள தெய்வமாகவும், காற்று ராசி என்றால் குதிரை சவாரி செய்யும் தெய்வமாகவும், நீர் ராசி என்றால் ஆறு குளம் போன்ற நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள தெய்வமாகவும் இருக்கும். செயல்களின் பலனை விரும்புகிறவர்கள் இங்கே தேவதைகளை விரும்புகிறார்கள். உலக வாழ்க்கையில் இன்பங்கள், வெற்றி வேண்டுமென நினைப்பவர்களுக்காகவே இறைவன் தேவதைகளை படைத்துள்ளார். இக்காலத்தில் தேவதைகளும் குலதெய்வம்தான். குலதேவதையை முறையாக வழிபட்டாலே உலக இன்பங்களை பெற்றுக்கொண்டே இறைநிலை அடையும் வாய்ப்பு உள்ளது. பல்வேறு சாபங்களும் பாவங்களும் புண்ணியங்களும் நிறைந்ததுதான் மனித வாழ்க்கை. இந்த வகையில் மிக மிக முக்கியமானது குலதெய்வ சாபம், தோஷம், குற்றமாகும். குலதெய்வ சாபம் வம்சத்திலேயே வம்சத்தையே அழிக்கும். நாலாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி அல்லது பாவம் மாந்தியுடன் அஞ்சாம் பாவம் போன்றவை மாந்தியுடன் சம்பந்தப்படும் போது பல தலைமுறைகளாக தீய சக்திகள் அந்த பரம்பரையை ஆட்டி வைத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். தெய்வ சொத்தை அபகரித்து குலதெய்வத்தை குழிதோண்டி புதைத்தவர்களும் உண்டு. குலதெய்வ வழிபாட்டை பங்காளிகள் அனைவரும் சேர்ந்து அந்த தெய்வத்திற்குரிய பூஜை மற்றும் படையல் போட்டு முறையோடு வழிபட வேண்டும். இதிலே ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் நீர் ராசி, நெருப்பு ராசி, ஜல ராசி இது போன்ற ராசிகளை பற்றிய சந்தேகங்களை எங்களிடத்திலே வருகின்றவர்களுக்கு தெளிவாக சொல்லி அந்தந்த தெய்வங்கள் இருப்பதை உறுதிப்படுத்தி அதற்குரிய முறையான வழிபாட்டை செய்து பல பேர் வாழ்க்கையிலே நல்ல மாற்றம் பெற்று வருகிறார்கள் என்பதை உணர்ந்து அதற்கு பிறகுதான் இதை இப்பொழுது வீடியோவில் பேசுகிறோம். எனவே அனைவரும் நலம் பெற்று வாழ இவைகளை கடைபிடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் காக்கும் என் அப்பன் முருகன், சிவன்மலை முருகன் அருளால் அனைவரும் நலம் பெற்று வளம் பெற்று வாழ வாழ்த்துகிறேன். வணக்கம்.